சிறுவர் பூங்காவில் வச்சுருக்க இன்னொரு டஸ்ட்பின் பாருங்க மக்களே.
பாத்தீங்களா எவ்வளவு கியூட்டா இருக்குன்னு.
இவன் அவனு ஒரே போல இருக்காங்க.
குப்பை தொட்டி இது. இது தூக்க
சரி வாங்க, அடுத்து ஊஞ்சல் போகலாம். ஊஞ்சல் சர்க்கிள்
அடுத்து சர்க்கஸ் போகலாம்.
இப்ப நானும் மொட்டை மொட்டை
சர்க்கிள் சர்க்கிள்
மொட்டை மொட்டை வந்து ஆர்வமா
ஆர்வமா வந்தாச்சு.
பாருங்க, நான் தான் மேல தர போறேன்.
ஆமா, சர்க்கஸ்.
ஃபர்ஸ்ட் இங்க உருட்டை உருட்டையா இருந்துச்சு, இப்ப காணோம். நான் சருக போறேன். ஐயோ, சகதியில விழுந்துக்கிட்டேன் ஃப்ரெண்டு.
அடுத்து நான்
சரக்கு மரம் நல்லா இல்லை அவ்வளோவா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது சறுக்கு மரம்.
சறுக்கு மரம். ஓகே,
சார், அந்த சர்க்கஸ் போவோம்.
இது பார்க்கில் வந்து உட்கார்றதுக்குரிய stone bench, stone bench, sitting bench.
நல்லா ஊஞ்சல் ஆடுறாங்க.
இப்போ நம்ம ஊஞ்சல்.
இப்போ நம்ம ஊஞ்சல் பார்க்க போறோம்.
ஓகே,
ஊஞ்சல் பார்த்தாச்சு.
சின்ன குழந்தைகள் வந்து ஊஞ்சல் விளாண்டுட்டு இருக்காங்க.
இப்ப எடுக்காதீங்க. போச்சா? கமாண்டர் உள்ள போயிட்டாரு.
இப்போ இன்னொரு ஸ்டோன் பெஞ்ச். அப்போல ஒரு ஸ்டோன் பெஞ்ச் பார்த்தோம், இப்போ இன்னொரு ஸ்டோன் பெஞ்ச். அப்போல உள்ளது அங்கே.
ஏ சாரு அடிக்காடா.
பாருங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ வேகமா போகுதுன்னு.
மாரியா ஓடுறான் பாரு போட்டேன். நீ என்ன எடுக்கணும்? இங்க பாருங்க, நான் எவ்வளவு தூரம்
அவன்
ஸ்பீடா போகுது ஃப்ரெண்ட்ஸ்.
போறேன்னு. நீ எவ்வளவு தூரம் வர பாருங்க.
சதீஷ் இங்கிட்ட வந்துரு.
ஏ அடுத்து
நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
போதும் போதும், பிடிச்சிக்கோ. சூப்பர். ஆடு
ஏரியாக்காரங்க வந்து குமுறிடுவாங்க அப்படின்னா ஏரியாவுக்குள்ள சம்பவம் நாங்கள் இறங்கி
சதீஷு.
என்னை எடுக்கணே, அவனை எடுத்தீங்க. அவனுக்கு வீடியோ போகாதுன்னு. மூஞ்சி பார்த்தாலே போகாது.
பாருடா.
போடியா.
வயிறு
பறக்கும் தட்டு.
லைவ் வீடியோவானே.
ம்.
தண்ணி ஊஞ்சல் இங்க கொடுக்காத. ப்ளூ கலர் டிஷர்ட் ரொம்ப மோசமான காரன்.
ஆ,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பறக்கும் தட்டு விட்டுருவாங்க.
ஐயோ, எங்கிட்ட போயிட்டு அதான் சொன்னேன்ல.
விடவே தெரில உனக்கு.